ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நான் மற்றொருவனுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டாதபடி கட்டாதபடிக்கு கிறிஸ்து கிறிஸ்துவினுடைய நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களில் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாடுகிறேன். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்துல கூட பவுல் கடைசியாக இந்த வசனத்துல சொல்லுகிறதை நாம் வாசிக்க முடியும். கிறிஸ்துவினுடைய நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களில் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாடுகிறேன். அவருக்கு ஒரு விருப்பம் இருக்கிறது, கிறிஸ்துவை அறியாத இடங்கள்ல கிறிஸ்துவை பற்றி அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தோடு கூட அவர் இருந்திருக்கிறார். அவ்வாறாக அவ்வாறாக அவர் ஊழியத்தை செய்திருக்கார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் பவுலை போல கிறிஸ்துவின் கிறிஸ்துவினுடைய நாமம் எங்கெல்லாம் சொல்லப்படாமல் இருக்கிறதோ, அறிவிக்கப்படாமல் இருக்கிறதோ, அங்கெல்லாம் இடங்களிலேயும் நாம் கிறிஸ்துவின் மகிமையை, கிறிஸ்துவின் வார்த்தையை, நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாடுகிறவர்களாக இருக்க வேணும் வேண்டும். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்துவ மனிதர்கள், கிறிஸ்துவ குடும்பங்கள், பிள்ளைகள், ஊழியர்கள் இந்த விருப்பத்தை, அந்த பவுலுடைய விருப்பம் எவ்வாறாக இருந்தது என்பதை நாம் அறிந்து நாமும் நம்முடைய ஊழியங்களில், நம்முடைய குடும்பத்தில், கிறிஸ்துவ வாழ்க்கையில நீங்கள் ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை அறியாத இடங்களில், சொல்லப்பட்டிராத இடங்களில் எல்லாம் அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக ஒரு நாட்டம் நாடுகள் நாடுதல் வேண்டும். ஏனென்றால் பவுல் அவ்வாறாக நாடுகிறேன் என்று சொல்லியிருக்கிற பிரகாரம் நாமும் இந்த பூமியில ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை அறிவிக்கும்படி கர்த்தருடைய நாமம் சொல்லப்பட்டிருக்கு, கிறிஸ்துவினுடைய நாமம் சொல்லப்பட்டிருக்க இல்லாத இடங்களிலெல்லாம் தேவனுடைய நாமத்தை அறிவிக்க விருப்பமுடையவர்களாய், நாட்டமுடையவர்களாய் இருப்பது மிக அவசியமாய் இருக்கிறது. நாம் மற்ற காரியங்களை நாம் செய்யாதபடிக்கு கிறிஸ்துவின் அன்பை மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து அவருடைய நாமத்தை நாம் உயர்த்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அதை தான் பவுல் சொல்லியிருக்கிறார். நாம கூட நம்முடைய வாழ்க்கையில செய்வதற்கு ஒவ்வொரு நாளும் முயற்சி எடுக்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்துவை அறியாத அநேக மனிதர்கள் உண்டு, அநேக கிராமங்கள் உண்டு, அநேக தேசங்கள் உண்டு. நாம் கிறிஸ்துவின் நாமத்தை சுவிசேஷமாய் மற்றவர்களுக்கு அறிவிப்பது மிக அவசியமாய் இருக்கிறது. நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களில் எங்கெல்லாம் ஆண்டவரை பற்றி அறியாமல் இருக்கிறார்களோ அந்த இடங்களில் எல்லாவற்றிலேயும் நாம் கிறிஸ்துவை அறிவித்து கிறிஸ்துவின் நாமத்தை நாம் உயர்த்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் நாங்கள் கிறிஸ்துவின் நாமத்தை, சுவிசேஷத்தை ஒவ்வொரு நாளும் அறிவிப்பதற்கு நாட்டமுடையவர்களாக விருப்பமுடையவர்களாக இருந்து உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்க எங்களுக்கு நீர் உதவி செய்வீராக. அநேக இடங்களில் சொல்லப்பட்டிராத அநேக கிராமங்கள் உண்டு, அநேக குடும்பங்கள் உண்டு, வாலிபர்கள் உண்டு. எல்லாரிடத்திலும் உம்முடைய சுவிசேஷத்தை நாங்கள் அறிவிப்பதற்கு ஆயத்தமாக இருக்க, தைரியமாக இருக்க, உம்முடைய சுவிசேஷத்தை நாங்கள் மகிழ்ச்சியாக அதை ஆண்டவர் விருப்பத்தோடு கூட நாட்டமுடையவர்களாய் அந்த பவுலை போல நாங்கள் அதை நாடுகிறவர்களாய் நீர் எங்களை மாற்றுவீராக. ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்துங்க. அப்படி சுவிசேஷத்தை எல்லா இடத்திலும் அறிவிக்க ஆண்டவரே எங்களை தகுதிப்படுத்துவீராக. அன்று பவுல் செய்தது போல நாங்களும் இந்த பூமியில உம்முடைய ஊழியத்தை செய்ய நீர் எங்களை ஸ்திரப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. ஒவ்வொரு நாள் நடத்தி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.